வணக்கம் மக்களே. ஒரு படத்தில் வந்து சுந்தர்சி வந்து நான் ஒரு மெண்டல் அப்படிம்பாப்புல. அதே மாதிரி நம்ம donal trump என்ன பண்ணிட்டாருன்னா, சும்மா சும்மா வந்து பரிசு கொடு பரிசு கொடுன்னு அப்பப்போ வந்து காமெடி பண்ணிட்டே இருக்காப்புல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் அதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது பார்ப்போம்னு தட்டி இன்னொருத்தர் கொடுத்து விட்டாங்கல்ல. சரி, அதோட முடிஞ்சிச்சு, இனி அதை தொல்லை பண்ண அதை பற்றி பேச மாட்டார் அப்படின்னு பார்த்தாங்க. இன்றைக்கி மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து இந்தியா பாகிஸ்தான் போகிற நேரத்துலனால 10 மில்லியன் மக்களை வந்து நான் வந்து காப்பாற்றினேன் அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் சொன்னார் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காப்புல அவரோட சோசியல் மீடியா பக்கமான ட்ரூத் சோசியலில். அது எல்லாரும் தெரியும். அவர் ஒவ்வொன்று வச்சுக்கிட்டு பதிவு பண்ணுற மாதிரி அவர் ஒன்று வச்சு அவர் பதிவு பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ என்னன்னாக்க, இப்போ என்ன அப்படின்னா, இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அந்த பரிசு மேலே, nobel prize மேலே, குறிப்பாக வந்து அந்த அமைதிக்கான நோபல் பரிசு மேலே ஒரே வெறின்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளைக்கு வெறிங்கிற மாதிரி அவருக்கு அது மேலே வெறி போல இருக்குது. அது வாங்காமல் விட மாட்டேன்னு கேட்டு பார்த்தாரு, கெஞ்சி பார்த்தாரு, மிரட்டி பார்த்தாரு. அப்புறம் உலக தலைவர்களை விட்டு பேச வச்சார். நிறைய பேர் பேசினாங்க. இப்போ அதாவது பாகிஸ்தான் பிரதமர்லேருந்து அவங்க ட்ரம்ப்னால காரியமாக வேண்டிய நாடுகளை சேர்ந்த தலைவர்களாக வந்து அவருக்கு கொடுங்கப்பா, அவர் வந்து எவ்வளோ பெரிய நல்லவர் தெரியுமா, எத்தனை போர் நிறுத்திருக்க தெரியுமா, எவ்வளோ அமைதியை உருவாக்குனார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. அப்போ வந்து அந்த அமைப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமைப்பு வந்து அவருக்கு கொடுக்காம அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெனிசுலாவோட எதிர்க்கட்சி தலைவரும் அந்த நாட்டோட போராளியுமான மரியா கொரினா மச்சாடோ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது மண்டக்கண உள்ளவனுக்கெல்லாம் வந்து பரிசு அமைதிக்கான பரிசு கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சரி இதோட முடிஞ்சுச்சு, இனி வந்து அதை பற்றி பேச மாட்டாப்புல அப்படின்னு நினச்சா இப்போ வந்து மறுபடியும் இந்த வேலையை பார்த்தாப்புல. சரி, இது சும்மா சொல்லி இந்த மாதிரி பதிவு போடுறது வழக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வெனிசுலாவோட அதிபரான மதுரோவும் அவரோட மனைவி வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ nobel prize வாங்கினாங்கல்ல மச்சாட்டோ, அவங்க யாரை எதிர்த்தாங்களோ அவரை தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ அவங்க வந்து வெளியில் வந்திருக்காங்க. வெளியில் வந்தாங்களே ஒரு வேலை பார்த்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, நேராக ட்ரம்பை போய் பார்த்து பரிசு இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்கள் இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மனுஷனை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதை வாங்கி ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து அவரோட சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து, இங்கே பாருங்கள், அந்த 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 லேடி மாதிரி வருமா, அவங்கள மாதிரி வருமா, ரொம்ப இனிமையானவங்க, எனக்கு இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள் பரிசுன்னு சின்ன பிள்ளை மாதிரி அதை எடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வெக்கமே இல்லாமல் பதிவு போட்டிருக்காப்புல. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சிரிப்பு வருது. இப்போ இது யாருக்கு தான் அசிங்கம்? அதாவது அந்த nobel prize குழுவும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் கொடுத்தது கொடுத்ததான் அடுத்தவங்களுக்கு மாற்றி கொடுக்குறது, கடன் கொடுக்குறது, இரவல் கொடுக்குறது, இந்த கதையெல்லாம் கிடையாது, தேவையில்லாமல் வந்து இந்த சொல்லிட்டு செம்ம கடுப்பாக ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னென்னா, இது வந்து நோபல் பரிசுக்கு அசிங்கமாக யாருக்கு அசிங்கம்னு தெரியல. இப்போ இது முதல் முறை இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து மியான்மரோட அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் அப்போதைய போராளியுமான ஆங் சாங் சூயி பார்த்தா முடிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து 1990ல் வந்து இதே மாதிரி அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு தேர்தலில் வந்து அவங்க வந்து அதிபர் ஆகிறாங்க. அதிபரான கையோட முத வேலையை அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த நாட்டில் மியான்மரில் உள்ள ரோஹிங்கியா பழங்குடியினர் அவங்க வந்து சிறுபான்மையினர் அந்த நாட்டிலங்கும்போது அவங்கள வந்து இராணுவத்தை வச்சு இனப்படுகொலை செஞ்சாங்க. அதாவது லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிச்சாங்க. உலக நாடுகள்லாம் கண்டனம் தெரிவித்ததில்லை. அதை தாண்டி அது அந்த மக்களுக்கு எந்த உதவியுமே எந்த நாடுமே செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பிபிசி வந்து அவங்க வந்து ஒரு நேர்காணல் பண்ணியிருந்தாங்க. அந்த நேர்காணலில் பண்ணல வந்து ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கும்போது அதையே அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணா, என்னை எப்படி ஒரு இஸ்லாமியரை வச்சு நீங்கள் வந்து நேர்காணல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து இந்த நோபல் பரிசு கொடுத்த ஒரு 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 வரலாறு தான் வந்து இருந்தது. அப்போவே வந்து எல்லாரும் வந்து அந்த நோபல் பரிசு திருப்பி வாங்கணும், இது வந்து தவறு அப்படின்னு. அப்போவே இவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொடுத்தது கொடுத்ததான், நாங்கள் ரொம்ப பரிசீலனை பண்ணி தான் வந்து நாங்கள் வந்து நோபல் பரிசு கொடுக்குறோம், அதை வந்து திருப்பி வந்து எங்களாலலாம் வந்து வாங்க முடியாது, கொடுத்தது கொடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே தான் இப்போவும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து யாருக்கு அசிங்கம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த நோபல் பரிசுக்கு தான் அசிங்கம். இவ்வளோ நாள் வந்து அதை பல பயங்கரமாக நாங்கள் வந்து சிந்திச்சு எல்லாத்தையும் யோசிச்சு எல்லா வகையிலையும் இது பண்ணி எல்லாத்துக்கும் தகுதியானவங்களுக்கு தான் நாங்கள் வந்து இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்குறோன்னு சொன்ன இந்த குழு இப்போ இப்படி ரெண்டாவது முறையாக அந்த மாதிரி அசிங்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலை சரி ரைட்டு வாங்கிட்டார் மனுஷன், இனியாவது நிம்மதியாக இருப்பாப்புல, தொல்லை பண்ணா பல்லாப்பட்டாப்புல, காமெடி பண்ணி உலகத்தில் உள்ள இம்சை பண்ண மாட்டாருன்னு பார்த்தா இப்போ மறுபடியும் இன்றைக்கி அந்த ஒரு பதிவை போட்டிருந்தாப்புல, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. சரி ரைட்டு, இது வழக்கமாக சொல்கிறதானே சொல்லிட்டு போடணும் விட்டா இது இது நடந்து இது இந்த சூழ்நிலைலாம் வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து வெனிசுலாவோட தலைவரை வந்து அதிபரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க மதுரோவை. மதுரோவுக்கு எதிராக தான் வந்து இந்த அம்மா வந்து அவங்க பேர் என்ன, மரியா கொரினா மச்சோடோ, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இவங்களை அவரை எதிர்த்தான் வந்து கைது இது போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி கொண்ட கொடுத்தவங்க என்ன ஆகிருக்கு அப்படின்னாக்க, இவங்க என்ன நினச்சி போய் அந்த அம்மா வந்து அந்த பரிசை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை மதுரோவை கைது பண்ணதால் நம்மளை அந்த இடத்துல வந்து அதிபராக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பேராசை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரம்ப் அப்படி கிடையாது, நேரடியாக அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பார், அதை நேரடி நிர்வாகம் பண்ணுங்கிற எண்ணம் தான் இருக்கும் ஒழிய இந்த மாதிரி இவங்களை பண்ணி வைக்கிறங்கிறது ரொம்ப குறைவு. ஏன்னா அமெரிக்காவுக்கு பக்கத்தில் உள்ள நாடு அப்படிங்கும்போது இன்னொருத்தர வச்சு பண்ணணும் அவசியம் கிடையாது. நேரடியாக சொல்லப்போனால் இப்போ கிரீன்லாந்து எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, அதே மாதிரி அது வந்து அமெரிக்காவோட ஒரு பகுதின்னு சொல்கிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன நினைக்கிறேன், ட்ரம்ப் இதோட வந்து விட்டுட்டு அதான் கடை வாங்கிட்டாப்புல, வாங்கி பத்திரமா ஃப்ரேம் பண்ணி அங்கே தொங்க விட்டு அடுத்த வேலையை பார்ப்பார் நம்புவான். இல்லைன்னா மறுபடியும் முதல்லேருந்து என்ன அடுத்த தடவை எனக்கு நேரடியாக நான் என் கையால் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் இருந்தால் சரி. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.